வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை விட்டுட்டும் போகாம, உங்க கூட பாசமாவும் இருக்காம, உங்க கூட எப்ப பார்த்தாலும் ஒட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய அட்டைப்பூச்சி மாதிரி ஒரு 6 விதமான உறவுகள் இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க எப்போதுமே எச்சரிக்கையா இருக்கணும். இன்னும் சொல்ல போனா அந்த உறவுகள் கிட்ட இருந்து கொஞ்சம் நீங்க தள்ளி இருக்கிறதே உங்களுக்கு நல்லதுங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். உறவுகள் அப்படிங்கிறது அன்பா இருந்தாலும் சரி, மரியாதையா இருந்தாலும் சரிங்க, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி கொடுத்துக்கிறது தான் உண்மையான அன்பு, உண்மையான நட்பு, பாசம் எல்லாமே அதுதாங்க. ஆனா ஒரு சிலருடைய வாழ்க்கையில என்ன நடக்கும்னா, ஒருத்தர் மட்டும் இன்னொருத்தரை எப்ப பார்த்தாலும் எமோஷனல் மேனிப்புலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப பார்த்தாலும் உணர்வு பூர்வமா சுரண்டிக்கிட்டே இருக்கிறது. உன்னாலதான் இதெல்லாம் நடந்துச்சு, நீ இதை செய்யல அப்படின்னா நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேன், இந்த மாதிரி எல்லாம் பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு 6 விதமான மனுஷங்க கிட்ட இருந்து நம்மளை நாமளே கொஞ்சம் பாதுகாத்துக்கணும். இன்னும் சொல்ல போனா அந்த உறவுகள் கிட்ட நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையையும் நம்மளுடைய சுயமரியாதையையும் கடைசி வரைக்கும் முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பாங்க. முதல் விதமான மனுஷங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, உணர்வு பூர்வமா நம்மள சுரண்டுறது. என்னன்னா, நீங்க பண்ற ஒவ்வொரு தப்புக்குமே உங்களை வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்குற மாதிரி பேசுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்க கூட இருக்கிற உங்களுடைய கணவன் மனைவியா இருக்கலாம், உங்களுடைய நண்பரா இருக்கலாம், எந்த உறவா இருந்தாலும் சரிங்க, அவங்க வாழ்க்கையில நடக்கிற ஒரு பிரச்சனைக்கு உங்களை காரணம் காட்டுவாங்க. உன்னாலதான் இது நடந்துச்சு, நீ இப்படி பேசுனதுனாலதான் இப்படி நடந்துச்சு, நீ இப்படி செஞ்சதுனாலதான் எனக்கு இப்படி நெகட்டிவா நடந்திருக்கு, நடக்கிறது எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம்னு உங்களையவே எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உணர்வு பூர்வமா உங்களை சுரண்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான மனுஷங்க கிட்ட இருந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. எப்பயுமே அவங்க பண்ற தப்புக்கு அவங்க பொறுப்பேற்கவே மாட்டாங்க. எப்படா உங்க மேல பழி சுமத்தலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சோ அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ரெண்டாவது வித மனுஷங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வருத்தப்படும் போது உங்களை பார்த்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதெல்லாம் சாதாரண விஷயம், இதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ சென்சிட்டிவ் ஆகுற, எதுக்கு இவ்வளோ சீன் போடுற, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நானா இருந்தேன்னா இது ரொம்ப அசால்ட்டா பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன், சும்மா உட்காந்துட்டு ஓவரா சீன் போடாத அப்படின்னு நம்மளைய எப்ப பார்த்தாலும் டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த உறவுகள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கவே மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் நம்மளுடைய உணர்வுகளை ஒரு மாதிரி கேவலப்படுத்துற மாதிரி, எதுக்கு இப்ப தேவையில்லாத அழுகுற அப்படின்னு நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரியே பேசுவாங்க. இந்த மாதிரியான மனுஷங்க கிட்ட இருந்தும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. மூணாவது விதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான்லாம் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயத்த பேசியிருப்பாங்க, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்த அந்த இடத்துல நடந்து ஒரு விதமா நடந்திருப்பாங்க. நாம அதை திருப்பி அவங்க கிட்ட கேட்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, நான்லாம் அப்படி பேசவே இல்லையே, நான்லாம் அப்படி நடந்துக்கவே இல்லையே, இதெல்லாம் உன்னோட கற்பனை, உன்னோட கற்பனைக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு கடைசியில அவங்க பக்கம் இருக்கிற அந்த தவற உங்க பக்கம் திருப்ப பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்க கிட்ட ஜாக்கிரதையா இருங்க. இந்த மாதிரியான மனுஷங்க பேசுற வார்த்தைகள் என்ன பண்ணுனா, நம்மளுடைய சுயமான அந்த நினைவாற்றலை நம்மளை நாமளே சந்தேகப்படுற அளவுக்கு வச்சிரும்னு வச்சுக்கோங்களேன். உண்மையாவே நம்ம மனசுக்கு தான் ஏதாவது பிரச்சனை இருக்கும். உளவியல் ரீதியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு குழப்பத்தையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தி விட்டுரும். நாம ஏன் இப்படி இருக்கோம், நம்ம மேலதான் தப்பு இருக்கோ அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிற அளவுக்கு உங்களை கொண்டு போய் விட்டுரும். சோ இந்த மாதிரியான மனுஷங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அடுத்து நாலாவது விதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ எனக்கு இதை செஞ்ச அப்படின்னா நான் உன்னை லவ் பண்றேன், நான் உன் மேல அன்பு வைக்கிறேன், பாசம் காட்டுறேன், நீ எனக்கு இந்த விஷயத்துக்காக ஒத்துக்கிட்ட அப்படின்னா அப்பதான் நான் உனக்கு நல்லது பண்ணுவேன். அதாவது நீ எனக்கு இது கொடுத்த அப்படின்னா பதிலுக்கு நான் உனக்கு இதை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறவுகளுக்குள்ள நிபந்தனை வைக்கிறது. சோ இந்த மாதிரியான விஷயங்களை நல்லா யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, உறவுகள் அப்படிங்கிறது நிபந்தனைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். சோ கண்டிஷன் போட்டு ஒரு வாழ்க்கை வாழ்றது. நீ இதை கொடுத்த அப்படின்னா நான் பதிலுக்கு இதை நான் உனக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லி வாழ்க்கை வாழக்கூடிய இந்த மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே இந்த நிபந்தனைகளோடு கூடிய இந்த மனுஷங்க கிட்ட நம்மளால கடைசி வரைக்கும் நிம்மதியா இருக்கவே முடியாதுங்க. சோ இங்கேயும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அஞ்சாவது மனுஷங்க உங்களையும் உங்களுடைய நண்பர்கள் கிட்டயோ இல்ல உங்களுடைய சொந்தக்காரங்க கிட்ட இருந்தோ உங்களையவே பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சோ என்ன சொல்லுவாங்கன்னா, அவன்லாம் ரொம்ப டேஞ்சரான பர்சன், உங்க சொந்தக்காரவங்க எல்லாம் விஷமான மனுஷங்க, அவங்க கிட்ட எல்லாம் நீ பேசவே பேசாத, இவங்க கிட்ட பேசுன அப்படின்னா உனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துரும் அப்படின்னு அவங்க கிட்ட இருந்து உங்களை தனிமைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சோ இது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவங்க கிட்ட இருந்து உங்களை பிரிச்சுட்டாதான் நீங்க வேற யார்கிட்டயும் பேச மாட்டீங்க, இவங்களையே கெதின்னு சொல்லி நீங்க கடைசி வரைக்கும் உட்கார்ந்துருப்பீங்க. அதனால இந்த மாதிரியான மனுஷங்க உங்களை பிரிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இவங்க கிட்ட இருந்தும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. கடைசியா ஆறாவது விதமான மனுஷங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, பொது வெளியில மத்தவங்க பார்க்கும்போது அன்பா பாசமா உங்ககிட்ட கொஞ்சற மாதிரி பேசுவாங்க. ஆனா வீட்டுக்குள்ள யாருமே இல்லாத அந்த டைம்ல உங்களை எப்ப பார்த்தாலும் கஷ்டப்படுத்துறது, மனசு நோகடிக்கிற மாதிரி பேசுறது, ஏ வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சிடு சிடுன்னு பேசுறது, இந்த மாதிரியான மனுஷங்களை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ரெட்டை வேஷம் போடக்கூடிய மனுஷங்க, இந்த மாதிரியான மனுஷங்க கிட்ட நம்மளுக்கு எப்போதுமே நிம்மதியே கிடைக்காது. இந்த மாதிரியான உறவுகள் கிட்ட இருந்து கொஞ்சம் நீங்க உங்களை விலக்கி வச்சுக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி 6 விதமான மனுஷங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு சரின்னு பட்டுச்சு அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க, மேடம் என்ன கீழே நோட்டு வச்சிருக்கீங்களா, பார்த்து பார்த்து படிக்கிறீங்க அப்படின்னு. ஆமாங்க, உண்மையாவே நான் நோட்டு தான் வச்சிருக்கேன். ஸோ ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா நான் பேச ஆரம்பிச்சேன் அப்படின்னா எனக்கே தெரியாம அது இங்க பேசிட்டு இருக்கிறப்போ நிறைய பாயிண்ட்ஸ் கொண்டு வந்து அதுல சேர்ப்பேன். அதை வேற ஒரு விஷயத்த கொண்டு வந்து இதோட லிங்க் பண்றது, அந்த மாதிரியான ஹேபிட் என்கிட்ட இருக்கு. அதாவது ஒரு விஷயத்த கனெக்ட் பண்ணி நிறைய விஷயத்த பேசக்கூடிய ஒரு பழக்கம் என்கிட்ட இருக்குதுங்க. அதனால என்ன பண்ணுவேன்னா, நான் பேசுறது எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு தெரியாம பேசிக்கிட்டே இருப்பேன். அதனால என்ன நானே அட்டென்ஷன் பண்றதுக்காக இந்த விஷயங்கள் மட்டும்தான் பேசணும் அப்படின்னு என்ன நானே தெளிவுபடுத்திக்கிறதுக்காக ஒரு நோட்டுல டைரியில நான் எப்போதுமே எனக்கு தேவையான பாயிண்ட்ஸ் எழுதி வச்சுக்கிறது வழக்கமான ஒரு விஷயம்தான். அப்புறம் என்ன பண்றதுன்னா, ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்கப்போ கடைசியில 6வது பாயிண்ட்டுக்கு போயிடுறது, 4வது பாயிண்ட்டுக்கு போயிடுறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாருக்குமே இயல்பா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அதுக்காக தான் நான் வந்து ஒரு நோட்டு வச்சு நான் அப்பப்ப ஜஸ்ட் பார்த்து சொல்றேன். ஒன்றும் பார்த்தே முழுசா படிக்கிறேன் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மாதிரி எழுதி வச்சிருக்கேனே தவிர எல்லாத்தையும் பார்த்து மனப்பாடம் பண்ணி உங்ககிட்ட ஒப்பிக்கணும் அப்படின்னு எனக்கு அவசியமே கிடையாதுங்க. நான் சொல்ற இந்த அத்தனை விஷயங்களுமே எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நடக்கக்கூடிய வாழ்வியல் ரீதியான உண்மைகளை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல போனா நிறைய பேரு என் வாழ்க்கையில இந்த மாதிரியான பிரச்சனைகளை நான் எப்படி எதிர்கொள்றதுனே தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த மனுஷங்களுக்கான ஒரு தீர்வாதான் நான் இந்த வீடியோ பதிவை போட்டுட்டு இருக்கேங்க. இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.